ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் வந்து வாழைப்பூவை வந்து எப்படி க்ளீன் பண்ணலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதே மாதிரி இந்த சேனலில் வீடியோ பார்க்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு அதோட தோலெல்லாம் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ரெட் கலரில் இருக்கிறதெல்லாம் நல்லா உரித்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த இதை எடுத்துகிட்டு இந்த இதில் இந்த சின்னதாக ஒயிட்டாக இருக்குல்ல அதை எடுத்துக்கணும். அப்புறம் இந்த கொண்டை மாதிரி இருக்குல்ல அந்த இதில் கொண்டை மாதிரி இருக்கும், அந்த இதை எடுத்துடணும், எடுத்து தூர போட்டுறணும். இந்த ரெண்டையுமே எடுத்துடணும். நெக்ஸ்ட்டு இதையும் பாருங்கள், சின்னதாக அந்த ஒயிட் கலரில் இருக்கிறதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த கொண்டை மாதிரி மேலே கருப்பு கலரில் இருக்கும், இந்த ரெண்டையும் எடுத்துடணும். அந்த ஒயிட் கலரில் உள்ளது இன்னொன்று சிலதில் ரெண்டெண்ணம் இருக்கும், அதையும் எடுத்துக்கணும். அதையும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பாத்திரம் தண்ணி வச்சுட்டு ஊற வச்சுட்டு ஒரு பாத்திரம் தண்ணி வச்சுட்டு இந்த சின்ன குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டோம்னா அடுத்து பொரியல் வைக்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.